எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த பைரவாவோட ட்ரைலர் வந்து வெளியாயிடுச்சு. அந்த ட்ரைலர் எப்படி வந்திருக்குன்னு இப்போ நம்ம பார்ப்போம். இந்த ட்ரைலர் ஆரம்பித்த உடனேயே படத்தில் நடித்த நடிகர்களை எல்லாருமே வந்து டக்கு டக்குன்னு காட்டிடுறாங்க. அடுத்தது விஜயோட லுக்கு பார்த்தோம்னா சமீபத்தில் வந்த விஜய் படத்தில் இருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறாரு. இந்த படத்தில் நிறைய இடத்துல வந்து கோட்டு போட்டுட்டு வர்ற மாதிரி இந்த ட்ரைலரில் காட்டியிருக்கிறாங்க. இது வந்து அவருக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கதாநாயகி கீர்த்தி சுரேஷ் புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு நல்ல ஒரு குடும்ப பாங்கான பொண்ணு மாதிரி வந்து இதில் காட்டியிருக்காங்க. குறிப்பாக வந்து விஜயும் அவங்களும் இருக்கிற அந்த காட்சிகள் எல்லாமே வந்து ரசிக்கும்படியாகவே இருக்குது. இந்த படத்தில் வந்து லவ் சீனுக்கு வந்து பஞ்சம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் விஜய் பேசுகிற பஞ்ச் டைலாக்ஸு அது பார்த்தீங்கன்னா விஜய் பைரவா டீசரில் வந்து ஒரு டைலாக் ஒன்று பேசியிருப்பார். யாருக்கிட்டேயும் இல்லாத கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு பாதியிலே வந்து முடிச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனால் ட்ரைலரில் அதுக்கு வந்து விடை சொல்லியிருக்காங்க. யாருக்கிட்டேயும் இல்லாத கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்குது, சொல்கிறத செய்கிறதுன்னு அழகாக வந்து முடிச்சிருக்காங்க. அப்புறம் கடைசியாக அந்த ட்ரைலர் முடியும் போது விஜய் வந்து ஒரு பஞ்ச் டைலாக் வந்து பேசுகிறாரு. தனியாக வரேன், முடிஞ்சால் உன்னோட சுண்டு விரல் என் மேலே படுதான்னு பார்ப்போன்னு ஒரு டைலாக் சொல்லியிருக்காரு. முக்கியமாக குறிப்பாக சொல்லணும்னா இந்த பஞ்ச் டைலாக்குக்கு அப்புறம் தான் வந்து ஒரு பெரிய ஆக்ஷனே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்ஷன் அப்போ ஆக்ஷனை பார்த்தோம்னா ட்ரைலரில் வந்து நிறைய இடத்துல வந்து சண்டை காட்சிகள் வந்து காட்டியிருக்காங்க. அனல் அரசு வந்து ட்ரைலரில் நல்லா பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக வந்து படத்துலேயும் வந்து நல்லா பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரைலரில் வந்து அந்த அளவுக்கு வந்து சண்டை காட்சிகள் வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எடிட்டிங். இந்த ட்ரைலரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சீனும் வந்து மிஸ் ஆகிடக்கூடாது என்பதில் வந்து எடிட்டர் பிரவீன் வந்து கவனமாக வந்து எடிட்டிங் பண்ணியிருக்கிறாரு. மொத்தத்தில் இந்த ட்ரைலரில் நம்ம பார்க்கும்போது ஒன்று புரியுது. அது என்னன்னா, ஒரு வில்லன்ட்ட ஒரு ஊரே வந்து அடிமைப்பட்டு கிடக்குது. அது வந்து கதாநாயகன் வந்து எப்படி வந்து அந்த ஊர் மக்களை வந்து காப்பாற்ற போகிறாரு என்பது தான் இந்த படத்தோட கதையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா படத்தோட டைட்டிலும் அப்படி தான் இருக்குது, பைரவா. பைரவான்றது கெட்டவனை அழித்து நல்லவங்களை மீட்கிறது தான் வந்து பைரவா, அந்த கடவுள் பேர். அப்போது விஜய்க்கு விஜயோட படத்துக்கும் அந்த பைரவான்னு வைக்கும்போது ஏதோ ஒரு கெட்டவன்கிட்ட ஒரு ஊர் அடிமைப்பட்டு கிடக்கும் போல் அதை வந்து நம்மளோட விஜய் வந்து எப்படி வந்து அந்த ஊர் மக்களை வந்து காப்பாற்றுறாரு என்பது தான் கதையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை சென்டிமெண்ட்டும் இருக்குது. அதாவது சின்ன பசங்க பார்க்குறதுக்காக சின்ன பசங்க சென்டிமெண்ட்டும் இருக்குது. ஒரு ஒரு பாட்டில் ஆடுறாரு, செல்லக்குட்டின்னு குழந்தைகிட்ட வந்து பேசுகிறாரு. லவ் சீன் இருக்குது இந்த படத்தில். காமெடி சதீஷ் இருக்கார். மொத்தத்தில் இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பு ரசிகர்களையும் வந்து சந்தோஷப்படுத்த சந்தோஷப்படுத்தும் அப்படின்னு இந்த ட்ரைலரில் வந்து காட்டியிருக்கிறாங்க.
இந்த ட்ரைலரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்து பதினேழில் தளபதி ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரீட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் இந்த ட்ரைலர் தளபதி ரசிகர்கள் மட்டும் இல்லை, மற்ற எல்லா ரசிகர்களுமே வந்து மீண்டும் ஒரு தடவை கூட இந்த ட்ரைலரை பார்க்கலாம்.